வர வர இந்த செந்திலோட அலப்பறை தாங்க முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரொடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். மறுபடியும் அரசி காலேஜுக்கு போகிறாங்க. அரசியை பாண்டியன், மயில் எல்லாருமே சேர்ந்து காலேஜில் வந்து விட்டுட்டு வராங்க. இங்கே காரில் அரசி எங்கடா கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் குமரவேலுக்கும் ஒன்றுமே புரியலை. அந்த டைமில் சுகன்யா வராங்க. சுகன்யாவை பிடிச்சிக்கிட்டு என்னடி என்ன நடக்குது இங்கே, எங்கே காரில் போகிறாங்க அரசியை கூப்பிட்டுட்டு அப்படின்னு கேட்கும்போது சுகன்யா நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. அரசி மறுபடியுமே காலேஜுக்கு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுமே இங்கே குமரவேல் ரொம்பவே சந்தோஷப்பட எங்கள் பாட்டியுமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் சுகன்யா எப்போதும் போல் எதுனாலும் உன்னை வந்து குமரவேல் கிட்ட வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ எதுவும் நினைக்காத குமரவேல், இன்னுமே அரசி உன்னை நினச்சிட்டு தான் இருக்கிறா, எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் கல்யாணம்லாம் வேணான்னு சொல்லியிருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே குமரவேல் அப்படியே பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. இங்கே பாட்டி பிடிச்சிக்கிட்டு சுகன்யாவை திட்டி விட்றாங்க. சும்மா எதுனாலும் வந்து சொல்லிட்டு இருக்காத, அவனே குழம்பி போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் குமரவேல் நினச்சி பாட்டி ரொம்பவே கவலைப்படுறாங்க. மனசுக்குள்ளேயே பாட்டி குமரவேலுக்காக வேண்டிக்கிறாங்க, இவனோட நினப்பு சரியாக இருந்தால் நீதான்ப்பா அவன் நினச்சதை நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அரசிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பாண்டியன் கிட்ட நன்றி சொல்கிறாங்க, உங்களை மாதிரி ஒரு அப்பா எனக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாண்டியனுமே அரசி கிட்ட வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ என்ன தப்பு பண்ண, உன்னை போயிட்டு நாங்கள் அடைச்சி வைக்கிற அளவுக்கு நீ எந்த ஒரு தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. மயில் அவ்வளோ பெரிய காலேஜை பார்த்ததுமே அப்படியே வாயை பொளந்துட்டு நிற்கிறாங்க. நானுமே இந்த காலேஜில் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது இந்த காலேஜை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பாண்டியன் இருந்துக்கிட்டு நீ தான் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கு அப்படியே ஷாக்காக இருக்குது. சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிடறாங்க. நெக்ஸ்ட்டு அரசியை விட்டுட்டு பாண்டியன் மயில் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே அரசி இருக்கிறாங்க. அந்த டைமில் குமரவேல் வந்து அரசியை பார்க்குறதுக்காக வந்திருக்கிறாங்க. அரசியோட ஃப்ரெண்டு இருந்துக்கிட்டு உன்னை பார்க்குறதுக்காக வீட்டில் இருந்து யாரோ வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அரசிக்கு நம்மளை பார்க்க யார் வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. என்ன உன்னோட அண்ணங்க கூட வந்திருப்பாங்க, இல்லை உங்கள் மாமா யாருனாலும் வந்திருப்பாங்கடி உன் அப்பா கூட அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் இங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கிண்டல் பண்ணுறாங்க அரசியை. இன்னும் நீ சின்ன பிள்ளை மாதிரியே வந்து உங்கள் வீட்டில் நினச்சிட்டு இருக்கிறாங்க, காலேஜு கூட உன்னை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே அரசி இருந்துக்கிட்டு ஃபேமிலி யாருமே உங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்திருப்பா நம்மளை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குழம்பி போயிட்டு போயிட்டுருக்குறாங்க வந்தவங்களை பார்க்குறதுக்காக. யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிற்கிறாங்க. அந்த டைமில் குமரவேல் வந்து வராரு. அரிசி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாரு. அரிசி குமரவேலை பார்த்ததுமே பயங்கர கோவப்படுறாங்க. எதுவுமே கண்டுக்காம அப்படியே கிளம்புறாங்க. அரிசி வழியே வெளியே போயிட்டு அரசி கிட்ட குமரவேல் வந்து பேசுகிறாங்க. அரசி, நான் முன்ன மாதிரி இல்லை, நான் திருந்திட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன் தான் உன் விஷயத்துல, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு அரசி. நீ காலேஜ் வந்ததுக்கு ரொம்பவே சந்தோஷம் அரசி. அது மட்டும் இல்லாமல் கல்யாண விஷயத்துல நீ முடிவெடுத்ததை நான் கேள்விப்பட்டேன், ஏன் அரசி அப்படின்னு வந்து கேட்குறாங்க.
அதை பற்றிலாம் நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க, உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது, எதுக்காக இப்போ காலேஜ்லாம் வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க அரசி. இல்லை வெளியே பேச முடியாது, பேசுகிற ஒரு வாய்ப்பே கிடைக்கல, உங்ககிட்ட பேசணும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனால் வெளியே உங்ககிட்ட பேசினா கண்டிப்பாக உங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்ச உங்கள் அண்ணனுங்களுக்கு தெரிஞ்சால் பிரச்சனையாகும். அதனால தான் நீ காலேஜ் வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டதுமே உன்னை இங்கே பார்க்கறதுக்காக உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்த அரசி. எதுக்காக என்கிட்ட நீங்கள் வந்து பேசணும் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க நீங்கள். அதுவும் எங்கள் அண்ணனுங்களுக்கு தெரியாமல் என்னை மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு எதுக்காக நினைக்கிறீங்க? நீங்கள் பண்ணதே போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அரசி, நான் முன்ன இருந்த குமரவேல் இல்லை, இப்போ வந்து நான் திருந்திட்டேன் அரசி. எங்கே பார்த்தாலுமே ஓ ஞாபகம் தான் இருக்குது. நீ தான் வந்து என் முன்னாடி கண் முன்னாடி நிற்கிற, மறுபடியுமே நம்ம ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கணும் கூட அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற அரசி அப்படின்னு சொல்லிட்டு குமரவேல் வந்து தான் மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே அரசிக்கிட்ட வந்து கொட்டி தீர்க்கிறாங்க. எங்கள் அரசிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன பிளான் பண்ணி என்கிட்ட இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசி இருந்துட்டு கேட்க, அரசி சத்தியமாக நான் சொல்கிறேன், நான் திருந்திட்டேன். அப்படியா, இப்போவாச்சும் உங்களுக்கு புரிஞ்சதே, ரொம்பவே சந்தோஷம்தான். எனக்கு நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு நீ என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி குமரவேல் முகத்தில் அடித்த மாதிரி பேசிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே குமரவேல் அப்படியே மனசு நொறு நொறுங்கி நிற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் செந்திலோட அல்லப்பறை நாளுக்கு நாள் ரொம்பவே அதிகமாகுது. கவர்மெண்ட் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கலெக்டர் பதவியிலே இருக்கிற மாதிரி இந்த செந்தில் வந்து ரொம்ப சீன் போட்டுட்டு இருக்கிறாரு. அப்பாவோட மாற்றத்துக்கு நான் தான் காரணம், நான் மட்டும் அன்னைக்கு அப்பாவை எதிர்த்து பேசலைன்னா அவர் இப்போ வந்து ஒரு நல்ல அப்பாவை நடந்துக்க மாட்டார் அப்படி இப்படின்னு வந்து தன்னை பற்றி ரொம்பவே பெருமையாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் மற்றவங்களுக்குலாம் கொஞ்சம் கடுப்பாக தான் ஆகுது. இங்கே கோமதி இருந்துக்கிட்டு இங்கே செந்திலோட வாயில இருந்துக்கிட்டு உப்பள்ளி போட்டுறாங்க. செந்தில் ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு எல்லாருமே பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே குமரவேல் வீட்டுக்கு வந்துடுறாரு. அரசி பேசுனதெல்லாம் நினச்சிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாரு, அழுதுட்டு இருக்கிறாரு. அந்த டைம்ல பாட்டி இருந்துக்கிட்டு வராங்க. என்னடா குமரவேல், எதுக்காக இப்போ நீ கண்கலங்கிட்டு இருக்கிற, நடந்த விஷயங்கள்லாம் மறந்துடுடா தயவு செஞ்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. குமரவேல் இருந்துக்கிட்டு, இல்லை பாட்டி, என்ன பண்ணாலுமே எனக்கு வந்து அரசியை மறக்க முடியலை, அரசியை எப்படினாலும் என் வாழ்க்கையில வந்து மறுபடியும் கொண்டு வந்து அவளை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என் மனசுல ஒரு எண்ணம் இருக்குது. இன்னைக்கு கூட நான் காலேஜுக்கு போனேன் அரசியை பார்க்கறதுக்காக அப்படின்னு வந்து சொன்னதுமே எங்கள் பாட்டி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னடா குமரவேல், நீ திருந்தவே மாட்டியா, எதுக்காக அந்த பிள்ளை காலேஜுக்கெல்லாம் போற, இப்போ பண்ண பிரச்சனைலாம் போதாதா, மறுபடியுமே நீ இப்போ காலேஜுக்கு போயிட்டு அங்கே அவங்க வீட்டில் அந்த பிள்ளைய காலேஜுக்கு அனுப்பலைன்னா என்ன பண்ணுறது சொல்லு அப்படின்னு வந்து பாட்டி குமரவேலை பிடிச்சி திட்டுறாங்க. பாட்டி புரிஞ்சுக்கோங்க பாட்டி, நான் எப்படினாலும் நான் அரசி மேலே வச்சிருக்கிற அன்பை வந்து புரிய வைக்கணும், நான் உண்மையான காதல் வச்சிருக்கிறேன் இப்போ அரசி மேலே, அரசி அதை கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குமரவேல், உன்னோட நிலைமையை அப்பத்தா நல்லாவே புரிஞ்சுக்கிறேன் தான், ஆனால் உடனே உடனே இப்படிலாம் எல்லாமும் பண்ணிட்டு இருக்காத, கொஞ்சம் இடைவெளி விடு, என்ன அப்போதானே அந்த பொண்ணு சும்மாவே வந்து ரொம்பவே வந்து மனசுடைஞ்சு போயிருக்குது, உன் மேலே அதிக கோவத்துலேயும் இருக்குது. இந்த மாதிரி டைமில் நீ போயிட்டு அரசிக்கிட்ட மறுபடியும் மறுபடியும் வந்து பேசுனதுனால தேவையில்லாத பிரச்சனை பிரச்சனை தான்ப்பா வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரவேல் அதெல்லாம் இல்லை பாட்டி, கண்டிப்பாக அரசி வந்து என்னை புரிஞ்சுக்குவா, அவளை நான் தான் பொய்யா வந்து காதலிச்சேன், ஏ ஏமாத்தினேன், ஆனால் அவள் வந்து எனக்கு உண்மையாக தானே இருந்தா, உண்மையான காதல் தானே என் மேலே வச்சுருந்தா, கண்டிப்பாக அவள் மனசில் நான் ஒரு ஓரமாக வச்சு இருக்க தான் செய்வேன், நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு புரிய வச்சுட்டா போதும், அவள் கண்டிப்பாக என்னை வந்து ஏற்றுக்குவா, நம்ம ரெண்டு குடும்பமும் வந்து இதனால சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நடந்தால் ரொம்பவே சந்தோஷம்தான்ப்பா, பாட்டியுமே அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி குமரவேல், எதை பற்றியும் யோசிக்காமல் நீ போயிட்டு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு கிளம்பிடுறாங்க. அரசி குமரவேல் பேசின விஷயங்களெல்லாம் நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ எதுக்காக மறுபடியும் இவ நம்மக்கிட்ட நல்லவ மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறா, ஒன்றுமே புரியலையே. ஆனால் அவனை பார்க்கும்போது முன்ன இருந்தபடி இல்லை, ரொம்பவே மாற்றம் தான் தெரியுது. குமரவேல் காலேஜுக்கு வந்து பேசின விஷயத்த நம்ம வீட்டில் சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் மீனா அந்த பக்கமாக வராங்க. அரசிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன அரசி என்ன யோசிச்சுட்டு இருக்கிற, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அன்னிக்கிட்ட விஷயத்த சொல்லுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அரசி இருந்துக்கிட்டு யோசிக்கிறாங்க. இல்லை இல்லை வேணாம், எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிடுறாங்க. அரசி ஏதோ மனசில் வச்சிருக்கிற சொல்லணும்னு சொல்லிட்டு தோணுது, ஆனால் சொல்ல மாட்ற, எதுனாலும் என்கிட்ட சொல்லு அரசி, பயப்படாம. இங்கே பாரு, அது மட்டும் இல்லாமல் நடந்த எல்லா விஷயத்தையுமே மறந்துரு, கனவு போல. உன்னோட நல்ல மனசு நீ கண்டிப்பாக நல்லா தான்டா இருப்ப, நாங்கள் எல்லாருமே உனக்கு எப்போவுமே சப்போர்ட்டாக தான் இருப்போம் சரியா ராஜ் அரசி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாராளமாக அண்ணிக்கிட்ட வந்து சொல்லு, நான் உனக்கு ஒரு அண்ணியாக மட்டுமா இருக்கிற, ஒரு நல்ல ஃப்ரெண்டு தானே, சொல்லுமா அரசி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் எங்கள் அரசி இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி அண்ணி காலேஜுக்கு இன்னைக்கு குமரவேல் வந்திருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்டதும் கும் மீனாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது, கோவம் வருது. என்ன சொல்கிற அரசி, அப்போவே நீ வந்து கால் பண்ணியிருக்கலாம்ல உங்கள் அண்ணனுங்களுக்கு, வந்து அவனை வந்து வெளு வெளுன்னு வெளுத்துருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை அண்ணி, குமரவேல் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ணலை, குமரவேல் ரொம்பவே மாறிட்டாருன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. அன்னைக்கு கூட எல்லார் முன்னாடியுமே என் காலில் விழுந்தாரு, இப்போ கூட என்கிட்ட பிரச்சனை பண்ணுறதுக்காகலாம் வரலை, என்கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருந்தார். ஆனால் நான் அவரை திட்டி அனுப்பிச்சி விட்டுட்டேன், அவர் முகத்தை பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அரிசி என்ன அரிசி சொல்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் அண்ணி, அவர் திருந்திட்டார் போல், ஆனால் மறுபடியும் அவரை நான் ஏற்றுக்கிற அளவுக்கு ஒரு இது கிடையாது எனக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே மீனா இருந்துக்கிட்டு சரி இந்த விஷயத்த நீ யாருக்கிட்டையும் சொல்லாத, சொன்னால் தேவையில்லாத பிரச்சனை தான், ஏன்னா ராஜிக்கும் அவங்க அண்ணன் மேலே பாசம்தான், குமரவேல் திருந்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்குமே தோணுது, ஏதோ நல்லபடியாக மாறினா சரி, நம்ம அர நம்ம ராஜிக்காக தான் அந்த விஷயத்த வந்து மற்றவங்க கிட்ட சொல்ல சொல்லாமல் மறைச்சிடலாம் அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்க. ஆ சரிங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா வந்து அரசிக்கிட்ட பேசிட்டு கிளம்பிடுறாங்க. கதிர்ராஜி ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமாக வந்து பேசி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. சீக்கிரமே நீங்கள் வந்து பிஸ்னஸில் பெரிய ஆளாக வந்துடுவீங்க, கதிர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜி சொல்ல, நீயும் சீக்கிரம் போலீஸ் ஆஃபீஸராக வரணும் ராஜி, அப்போ தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். உன்னை போலீஸ் ட்ரெஸ்ஸில் பார்க்க பார்க்குறதுக்காக நான் ரொம்பவே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் அந்த மூமெண்ட்டுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி இருந்துக்கிட்டு கேட்க, அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கதிர் இருந்துக்கிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக ஒருத்தர் ஒருத்தர் கலாய்ச்சிக்கிட்டு நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே தங்கமயிலோட நிலமை நாளுக்கு நாள் ரொம்பவே கேவலமாக போயிட்டு இருக்குது. சரவணன் கிட்ட வெறுப்பு மட்டும்தான் சம்பாதிக்கிறாங்க. இங்கே சரவணன் கிட்ட மறுபடியுமே மயில் இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. ஏங்க மாமா என்கிட்ட வந்து பேசவே மாட்டுறீங்க, இன்னும் என் மேலே கோவமாக தான் இருக்கிறீங்களா? எப்போ தான் உங்கள் கோவம் குறையும்? உங்கள் கோவம் குறைய நான் என்ன தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, நீ எதுவுமே பண்ண வேணாம், பேசாமல் உன் வாயை மூடிட்டு அமைதியாக மட்டும் இரு. நீ எங்கள் அண்ணன் தம்பிகளுக்குள்ள கூட சண்டை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தானே என்கிட்ட ஒன்று ஒன்றா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற. உன்னை மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் நான் கல்யாணம் பண்ணேன் பாரு, என்ன சொல்லணும். உன்னோட சுயரூபம் முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உன்னை வேணான்னு சொல்லிட்டு நான் வந்து பேசாமல் கல்யாணமே பண்ணாமல் இருந்திருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏமாம்மா அப்படிலாம் பேசுகிறீங்க, அடைச்சி வாயை மூடு, இதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு வார்த்தை பேசாத, நீ வாயை திறந்தாலே எனக்கு பயங்கர கோவம் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் படுத்துறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அரசிக்கு வந்து தூக்கமே வரலை, தூங்காமல் இருக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே குமரவேலுமே அரசியை வந்து ரொம்பவே நினச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம அரசிக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் கூட குமரவேலுக்கு வந்து தோணுது, நம்ம வந்து பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம மறுபடியுமே அரசிக்கிட்ட இப்போ போயிட்டு பேசலாம், டைம் வேற ஆச்சு, டைம் ஆனால் என்ன, யாருக்கும் தெரியாமல் அரசிக்கிட்ட போயிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசியோட ரூம்க்கே போயிட்டு கதவை தட்டுறாங்க. எல்லாருமே அந்த டைமில் தூங்கி இருக்கிறாங்க. அப்படியே கப்பு சுப்புன்னு இருக்குது. அரசி என்ன இந்த டைமில் யார் வந்து கதவை தட்டுறா, அண்ணியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கதவை ஓப்பன் பண்ணி பார்த்தா அப்படியே குமரவேலை பார்த்துட்டு அப்படியே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஏங்க நீ எதுக்காக இப்போ வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அரசி உங்ககிட்ட பேசணும் அரசி, அதான் உங்ககிட்ட நான் தெளிவாக சொல்லிட்டேல, ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரவேலை வந்து வெளியே கூப்பிட்டுட்டு போகிறாங்க. ஏங்க இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் பண்ணது போதாதா, இன்னும் எனக்கு வந்து நீங்கள் பிரச்சனையை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? ஆல்ரெடி நான் என் குடும்பத்தை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், அசிங்கப்படுத்திட்டேன், இதுக்கப்புறம் வந்து அவங்கள நான் எந்த ஒரு விதத்துலையுமே வந்து எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். உங்கள் நடிப்பை மறுபடியுமே வந்து நான் நம்பு நம்பி ஏமாற அளவுக்கு முட்டாளெல்லாம் கிடையாது, சரிங்களா, புரிஞ்சுக்கோங்க. இப்போ கூட நான் வந்து எல்லாருக்கிட்டேயும் சொல்ல முடியும், தேவையில்லாத பிரச்சனை, ஆல்ரெடி நடந்த பிரச்சனையெல்லாம் நினச்சி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட நான் பாட்டிக்காகவும் என்னோட அம்மாக்காகவும் தான் அமைதியாக இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அரசி உன் காலில் விழுகிற அரசி அப்படின்னு சொல்லிட்டு பொசுக்குன்னு குமரவேல் மறுபடியுமே அரசி காலில் வந்து விழுந்துறாரு. நான் என்ன பண்ணால் நீ வந்து என்னை நம்புவ, என்னை மறுபடியும் ஏற்றுக்குவ? நான் பண்ணுவேன் அரசி, நான் முன்ன இருந்த குமரவேல் இல்லை அரசி, நான் அதை எப்படி உங்ககிட்ட நிரூபிக்க எனக்கு தெரியல அரசி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு எந்திரிங்க, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, தயவு செஞ்சு எந்திரிங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நான் என்ன பண்ண அரசி, நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், நீங்கள் திருந்திட்டீங்கன்னா ரொம்பவே சந்தோஷம்தான், இதுக்கப்புறம் நீங்கள் நல்ல மனுஷனாக வந்து இருங்க, அது போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை அரசி, என் வாழ்க்கைக்கு நீ கண்டிப்பாக வேணும், நீ இல்லாத வாழ்க்கையே வந்து எனக்கு இல்லை, எங்கே பார்த்தாலும் நீ மட்டும் தான் இருக்கிற, அப்படியே வந்து எனக்கு செத்து போயிடலான்னு சொல்லிட்டு இருக்குது, நீ இல்லாத வாழ்க்கையே வந்து எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் வந்து தோணிட்டு இருக்குது அரசி, புரிஞ்சுக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரவேல் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு அரசிக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் வந்து நான் வந்து மறுபடியுமே உங்களை நம்ப மாட்டேன், இந்த விஷயத்தில் என்னால் மறுபடியுமே வந்து எதுவுமே பண்ண முடியாது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, எங்கள் வீட்டிலலாம் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கவே மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அரசி, உன் மனசை தொட்டு சொல்லு, உன் மனசில் நான் ஒரு ஓரத்தில் கூட இப்போ வரைக்கும் இல்லவே இல்லையா, நீ சொல்லு பார்ப்போம். கண்டிப்பாக இருப்பேன் அரசி, ஏன்னா என்னோட காதல் வேணால் பொய்யா இருந்திருக்கலாம், நான் உன்னை அப்போ வந்து உங்கள்கிட்ட ப உங்களை பழி வாங்கணும், உங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நடித்தேன். ஆனால் உன்னோட காதல் முழுக்க முழுக்க உண்மை தானே, அவ்வளோ சீக்கிரத்துலலாம் நீ வந்து என்னை வந்து தூக்கி போட்டிருக்க மாட்ட, என் மேலே உனக்கு அதிகமான கோபம் வெ கோபம் வெறுப்பு எல்லாமே இருக்கலாம், இருந்தாலுமே ஒரு ஓரமாக நான் கண்டிப்பாக இருப்பேன் அரசி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம அரசிக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல, அமைதியாக இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து இங்கே நம்ம மயிலை வந்து தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. என்ன யாரோ பேசுகிற சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளியே வந்து பார்த்தா குமரவேல் அரசி பேசுகிறத பார்த்துட்டு இங்கே நம்ம மயில் அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. அரசி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. இங்கே குமரவேல் அப்படியே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் தேவையில்லாமல் அரசிக்கு மறுபடியும் பிரச்சனை வந்துடும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி நிற்கிறாரு அதிர்ச்சியோட. இங்கே நம்ம அரசியுமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக்கில் நிற்கிறாங்க. இங்கே அர மயில் இருந்துக்கிட்டு என்ன அரசி, எதுக்காக இந்த டைமில் இவரோட இங்கே பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அண்ணி, இவன் தான் வந்து தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்கிறான், என் ரூம் வரைக்கும் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டால் மயிலுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இதுக்கப்புறம் மயில் எடுக்க போகிற முடிவு என்ன, இந்த விஷயத்த வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லி பிரச்சனையை ஆக்குவாங்களா, இல்லை சரி அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் மூடி மறைச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். குமரவேலுக்கு இன்னொரு சான்ஸ் நம்ம அரிசி கொடுத்தா ரொம்ப நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.